என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம விரிவாக வந்து என்ன பார்க்க போகிறோம் என்றால், இவர் தான் என்னோட தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கார். இவர் ஆடு மேடை மேய்ச்சி கொண்டிருக்கிறார். இந்த வெயில நின்று கடுமையாக கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் நம்ம அடுத்து அடுத்தது பார்ப்போம். அதுக்கு முன்பு தான் நான் சேட்டான விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ யூடியூப்லேயே வந்து பெய்டு ப்ரொமோஷன்னு ஒன்றை வந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ நிறைய ஊழியக்காரர்களை விளம்பரப்படுத்துவதற்கு அந்த ஊழியக்காரர்களே பெய்டு ப்ரொமோஷன் வழியாக கூடவே வரலாம். ஆனால் எதற்காக அவர் வ- அவர்கள் வரவில்லை என்றால், அப்படி வந்தார்கள் என்றால் விசுவாசிகளாக உங்களிடத்தில் மாட்டிக்கொள்வார்கள், இவர்களெல்லாம் விளம்பரப்படுத்தி கொண்டு காணிக்கை பணத்தை வாங்குகிறார்கள் என்று. அதனால்தான் மறைமுகமாக பால் தினகரன் அவங்களை தான் வந்து ரூபாயை வாங்கி கொண்டு மறைமுகமாக வீடியோவில் வந்து அவர் இப்படி ஊழியம் பண்ணுகிறார், அவர் அப்படி ஊழியம் பண்ணுகிறார், இவர்கள் ஊழியம் சிறந்து கொண்டு இருக்கிறது, இவர் சின்ன சிறு பருவத்தில் இந்த நாசரேத்தில் ஊரில் வாழ்ந்தார், இவர் வாலிப பிராயத்தில் இந்த வயதான இப்பொழுது இவ்வளவாய் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறாருங்கிறது வந்து இவர் வந்து கிறிஸ்துவுக்காக வந்து பேசல, தெளிவா புரிஞ்சுக்கணுங்க, பணத்துக்காக வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். திரும்ப சீசனவே ஆகலன்னு வந்து சீசனாவே ஆகல, சீசனாவே ஆகாம இவங்க ஊழியத்துக்குள் வருவது நிமித்தம் தான் இப்படி கேவலத்துக்கு நேராக வந்து கிறிஸ்தவம் வந்து சென்று கொண்டிருக்கிறது. அதனால் இப்பொழுது ஐயா வந்து இப்ப எப்படி உழைத்தார், அவர் எப்படி உழைத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறார் என்பதை இப்போ இந்த வீடியோல வந்து சொல்ல போறாரு. அவர் ஆடு மாடுகள்லாம் நடு வெயில நடந்து மேய்ப்பார். ஆனா மேய்த்து அவருக்கு என்ன சம்பளம் வருது எல்லாத்தையும் அவர் ஐயா சொல்லுவாரு. ஐயா சொல்லுங்க.
ஆடு மேய்ப்பது ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
ம்
வெயிலுக்குள்ளே எல்லாம் உட்காந்து கஷ்டப்படணும்.
ம்
ஆனால் நம்ம ஆடு மேய்ச்சி கஷ்டப்படுறதுல நம்மக்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆடு வாங்குறாங்க. அங்கே வா விற்கிறது பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம் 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 ம்
அப்போ நான் எங்களுக்கு லாபம் கிடையாது, கஷ்டம்தான் எங்களுக்கு. நாங்கள் வெயிலுக்குள்ளே ம அடிக்க ம மழை தண்ணி எல்லாத்துலேயும் வெயிலுக்குள்ளே இருந்து கஷ்டப்படுவோம். எங்களுக்கு உழைப்புக்கு நாங்கள் உழைக்க எங்களுக்கு கிடைக்கிறது கம்மி வருமானம்.
ம் ஐயா, இதுக்கு இந்த ஆடு மேலே மேய்க்கிறதுக்கு நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? அப்புறம் மதியானம் ஃபுல்லாக வெயிலில் தான் நீங்கள் நிற்கணும். வெயிலில் நின்று சாயங்காலமும் வச்சு அடைச்சிட்டு சாயங்காலமும் நீங்கள் நைட்டு இந்த காட்டுக்குள்ளே தான் பின்னா பின்னாடி பாக்கிங்களா கிறிஸ்தவ ஜனங்களை, இந்த காட்டுக்குள்ளே தான் அவர் வந்து கிடையை போட்டு காட்டுக்குள்ளே தான் நடு நடுவில் படுத்து கிடப்பாங்க. ஆனால் அதில் எவ்வளோ துன்பங்கள் இருக்குது, இதில் ஏதோ லாபம் உங்களுக்கு இருக்கா? ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் உங்களுக்கு எவ்வளோ கூலி கிடைக்கும், அதையும் சொல்லுங்கள்.
எங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக காலையில் நைட்டு ஆட்டு கடையில் தான் காவல் காக்கணும்.
ம் சரி.
இந்த காட்டுக்குள்ளே பாம்பு கடித்தாலும் எது கடித்தாலும் எங்களுக்கு எதுவும் கேள்வி இல்லை.
ம்
அதனால் நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு இது பண்ணோம். ஒரு மிஞ்சி போனால் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா கட்டும், அவ்வளோதான் சம்பளம்.
ஓ
ஒரு இன்னும் முப்பது நாற்பது ஆடு மேய்ச்சா தான் கட்டும்.
ம்
அதான் ஐநூறுரூவாய்க்கு உள்ளே தான் கட்டும். எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. வேறு என்ன செய்ய வழி இல்லாமல் அதை மேய்க்கிறோம். பொழைப்பு வேணுமில்ல, மேய்க்கிறோம்.
ஆ பாருங்கள் விசுவாசிகளே, வெறும் ஐநூறுரூவாய்க்கு இவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ வெயில நின்று, அந்த வெயில நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சும்மா சொல்கிறதுக்கு தான் இருக்கும். வெயில நிற்கும்போது ஆடு அங்கங்கன்னு ஓடும்.
சரி,
அதை கரெக்டாக பத்தி மேட்ச் அந்த இதுக்குள்ள அப்படின்னா ஒரு ஃபுட்பால் டீமில் எப்படி ஓடிக்கிட்டே இருக்காங்களோ அதே போல் ஓடி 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 கரெக்டாக கட்டுப்படுத்தி மேய்த்து இவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோ கிடைக்கிறது என்றால் ஐநூறுரூவா தான் கிடைக்கிறது.
அதோட மோசம்.
பாருங்க, இந்த இந்த பொம்பளை ஆளுக்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வெறும் இரநூறுவா சம்பளம் தான். காலையில் எட்டு மணிக்கு வராங்க வெயில, சரி இரநூத்தம்பது ரூபா சம்பளம். காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வராங்க, நைட்டு சரி மதியானம் ஒரு மணி வரைக்கும் இந்த வெயிலில் நின்று வேலை செய்கிறாங்க.
இயேசு கிறிஸ்து வந்து எல்லா வகையிலுமே இந்த வியாபாரத்தை வந்து எதிர்க்கிறார். இந்த மாதிரி புரோக்கர் தொழில், இந்த புரோக்கர்த்துவம் தான் இப்போ வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் வந்திருக்குது. அதனால விசுவாசிகளே, நீங்கள் யாருக்கும் உதவி செய்யணும்னு நான் நினச்சிங்கன்னா, ஒரு ட்ரஸ்ட்டுக்கு ஏழை குழந்தைகள் உதவி செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் தான் போய் உதவி செய்யணும். எந்த ஒரு புரோக்கர்ட்டையும் வந்து எதையுமே கொடுக்காதீங்க. அது தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் போய் டேரெக்டாக போய் உதவி செய்யுங்க. ஏனென்றால் யூதாஸை குறித்து நம்ம இந்த இந்த வசனத்தில் பார்ப்போம். இந்த வசனத்தை பாருங்க. அவன் தேவாலயத்தில் கொண்டு அந்த பணத்தை கொண்டு தூக்கி எறிந்தான் என்று வசனம் வந்து கூறுகிறது. அப்படி என்றால் அவன் வாங்கினதே தேவாலயத்தை தான் வாங்கியிருக்கான். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அவன் எங்கே வாங்கினானோ அங்கே தான் அவன் போய் எறிஞ்சிருக்கணும். அதே போலதான் இப்பொழுது இருக்கிற கட்டட ஆலயங்களும் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறதுனா, இப்படி இயேசு கிறிஸ்துவை வித்து கொண்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை மறுபடியும் மறுபடியும் இந்த கட்டட ஆலயங்களை வந்து சிலுவையில் அடித்து கொண்டிருக்கிறது. அவரை சிலுவையில் அடிக்கிறதுக்காக அந்த கட்டட ஆலயத்தை போன்றவர்கள் தான் இப்படிப்பட்டவர்கள் வந்து பணம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீ தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளணும். நாலாவது நாள் இந்த கட்டட ஆலயம் போனாதான் ஆசீர்வாதம், போனாதான் இது அப்படின்னு நீங்க நினைத்து தயவு கூர்ந்து போகிறத நிப்பாட்டுங்க. விசுவாசத்தோட நீங்க நிப்பாட்டுங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க நிப்பாட்டினா ஏதோ ஆயிரமோ அது ஆயிரமோ அப்படி இப்படி அப்படின்லாம் நீங்க பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. புரியுதா? நீங்க நிப்பாட்டும் போது தான் உங்களுக்கு அது ஆசீர்வாதம். அதுதான் விசுவாசம். அப்படி நீங்க நிறுத்துங்கள். நீங்க நிறுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கள்ளர்கள் எல்லாரும் நிறுத்தப்படுவார்கள். இப்படிப்பட்ட அட்டூழியங்கள் கள்ளர்கள் பெறுவதற்கு மூல காரணமே இந்த கட்டட ஆலயங்கள் தான். அதை நீங்க தெளிவாக விசுவாசிகளை வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அதான் நீங்க பாருங்க, எபிரேயர் வசனம் நமக்கு கூறுகிறது,
கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவனாக இருப்பான். இப்போ நாங்கள்லாம் வந்து எச்சரிப்பு கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்றால் இதெல்லாம் எங்கள் மூலமாக கிருபையின் பாலியல் குற்றங்களை மறைக்கின்ற போதகருக்கும் போய் கொண்டு இருக்கிறது. இதை உதாசீனப்படுத்துகிறவர்கள் அத்தனை பேரும் எவ்வளவு ஆக்கினைக்கு பாத்திரவனாக இருப்பான்ற வசனம் வந்து கூறுகிறது. கேபாவே, பாலியல் குற்றம் பண்ண ஒவ்வொரு போதகருமே ஜாக்கிரதை.
ஒருவன் தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு நேராக திருப்பினால் அவன் மிகப்பெரிய ஆக்கினை அடைவான் என்று வேதம் வந்து கூறுகிறது. ஆகையால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தனாலும் சரி, நீங்க அவருடைய கிருபையை காம விகாரத்துக்கு நேராக பண்ணாதீங்க. ஏன்னா விபச்சாரம் பண்றதுதான் விபச்சாரம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவ விற்கிறதுக்காக பணம் வாங்குறது, ஏமாத்தி பணம் பெறுவது, ஒரு போதகனுடைய குற்றத்தை மறைப்பதற்காக பணம் வாங்குறது, ஒரு கள்ள போதகனை ப்ரொமோஷன் பண்றதுக்காக பணம் வாங்குறது, இது எல்லாமே விபச்சாரத்துக்கு ரீதியானதுதான். இது எல்லாமே வந்து யூதாசனுடைய பணம் தான். அப்படி வாங்குகிறவர்கள் வேதம் என்ன கூறுகிறது என்றால், தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு நேராக இவர்கள் திரும்புகிறார்கள், இவர்கள் கொடிதான ஆக்கினை அடைவார்கள் இந்த வேத வசனம் கூறுகிறது. ஆகையால் தயவு கூர்ந்து அப்படி வாங்கினவர்களாலும் சரி, யாராகணும் சரி, உங்களுக்கு தெரியும். ஏன்னா கடவுள் உங்களுக்கு செக் வைக்கும் போது நீங்க தப்ப முடியாது. அது தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. தயவு கூர்ந்து இன்றைக்கு மனம் திரும்பி விடுங்க. விசுவாசிகளே, நீங்களும் மனம் திரும்பி விடுங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தயவு கூர்ந்து காணிக்கையை எதையுமே நீங்க அனுப்பாதீங்க. அப்படி அனுப்பினால் அவர்கள் செய்கின்ற பாவத்துக்கு நீங்களும் உடன்படுகிறீர்கள் என்றுதான் வேத வசனம் வந்து கூறுகிறது. ஆதலால் தயவு கூர்ந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஏழைகளுக்கு நீங்களே போய் டைரக்டாக உதவி செய்யுங்கள். இவர்கள் செய்கிற பாவத்திற்கு நீங்கள் உடன்படாதீர்கள். ஜாக்கிரதை. ஒவ்வொருத்தரமாக இருந்து ஒவ்வொரு விசுவாசிகளும் தயவு கூர்ந்து நீங்கள் மனம் திரும்புங்கள். அப்படி மனம் திரும்பி இந்த கட்டட ஆலயத்துக்கு நீங்க ஏழாவது நாள் போறதை நீங்க நிறுத்துங்கள். உங்களை சகல வகையிலும் கடவுள் உங்களை எல்லா வகையிலும் உன்னதங்களிலும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.